பூமியாக இருந்தது, இயற்கை வளங்கள் செழித்த பூமியா இருந்தது, ஆற்று நீரினுடைய ஓட்டம் மிக அருமையா இருந்தது. ஆனால் இன்றைக்கு எதுவுமே இல்லாமல் பொய்த்து போனதற்கு காரணம் என்ன என்று அது நாம் தமிழர் கட்சியால் அண்ணன் சீமான் அவர்கள் தான் அப்படிதான் களத்தில் நிறுத்திருக்கார். நீங்க மற்ற கட்சிகளுடைய வண்டி பரப்புரை வாகனத்துல பாருங்க, சந்தைக்கடையில் துணி தொங்குவது போல அத்தனை கொடிகளும் பறக்கும். ஆனால் அத்தனை கொடிகளுக்கு மத்தியிலே புலிக்கொடியை ஏந்திய எங்களுடைய பிள்ளைகள் வீழ்ந்து விடாத வீரத்தோடு மண்டியிடாத மானத்தோடு நிற்கிறாங்கன்னா அதற்கு காரணம் என்ன? ஏனென்றால் அண்ணன் சீமான் அவர்கள் செய்ய வந்தது இவர்களைப் போல அல்ல. இந்த மண்ணையும் மக்களையும் நேசித்து இந்த மண்ணில் ஒரு புதிய மாற்றத்தை கொண்டு வருவதற்காக எளிய பிள்ளைகளை புரட்சியாளராக மாற்றி இருக்கிறார் என்றால் அது பெரும் தான். ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன், இந்த பக்கத்துல வீரப்பன் எங்க அப்பனை பிடிக்கும், எல்லாத்துக்கும் பிடிக்கும். ஏன்னா அவங்க காட்டை காப்பாத்தினார். இன்றைக்கு வீரப்பன் எங்க அப்பனுடைய கனவை நான் ஏந்தி நிற்கிறேன் என்று வித்யாராணி வீரப்பன் அவர்களை கிருஷ்ணகிரி தொகுதியிலே சீமான் அவர்கள் வேட்பாளர்கள் நிறுத்தியிருக்கிறார் என்றால் இதைவிட புரட்சி வேறு எதுவுமே இருக்க முடியாது. உங்களுடைய மதிப்புமிக்க வாக்கினை மைக் சின்னத்திற்கு தந்து வெல்ல வையுங்கள். நன்றி.
பேரன்பு கொண்டு நாங்கள் பெரிதும் நேசிக்கின்ற அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இங்கே தமிழ் பேரின மக்களிடையே தொடர்ந்து அநீதிகளை, முறையற்ற நிர்வாகத்தை, ஊழல் லஞ்சத்தை, அடக்குமுறை ஒடுக்குமுறையை, வளச்சுரண்டலை எல்லாவற்றையும் சகித்து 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 என் மக்கள் போர்க்குணமற்று போனார்கள். அநீதியை எதிர்க்க துணிவற்று போனார்கள். ஒரு அடிமை எப்படி உருவாகிறான் என்றால், அநீதியை எதிர்க்க துணிவற்றவன் அதை சகித்துக் கொள்கிறான். தொடர்ச்சியாக சகித்துக் கொள்பவன் அடிமையாகிறான். இப்படித்தான் உலகெங்கிலும் அடிமைகள் உருவானது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அநீதியை கண்டு அச்சம் கொள்ளாமல் துணிந்து நின்று போராடுகிறவன் எவனோ அவனே உண்மையான ஜிஹாத் என்கிறார்கள். அப்படி இந்த நிலத்திலே ஒரு புனித போராளி தோன்றினார். அவர்தான் நம்முடைய அண்ணன் பழனி பாபா அவர்கள்.
உலகில் எங்கெங்கே அநியாயம் நடக்கிறதோ, அக்கிரமம் நடக்கிறதோ, அதையெல்லாம் சகித்துக் கொண்டிருக்க முடியாமல் உன்னால் நீ கோபப்படுவாயானால் நீ என் தோழனே என்கிறார் புரட்சியாளர் சேகுவேரா. அது மாதிரி இவர்களுடைய ஆட்சியிலே அதிகாரத்திலே நடக்கிற அநியாயங்கள் அக்கிரமங்களை சகிக்க முடியாமல் எளிய பிள்ளைகள் நாங்கள் எதிர்க்க துணிந்தோம். என் அன்பு மக்கள் ஒன்றை கவனிக்கணும். கூட்டத்தோட கூட்டமாக நிற்பதற்கு துணிவோ வீரமோ அவசியம் இல்லை. தனித்து நிற்பதற்கு தான் வீரமும் துணிவும் தேவைப்படுகிறது. ஏன் சீமான் இவர்களோடு கூட்டணி வைக்க மாட்டேங்கிறாய்? ஒரே காரணம் தான், உண்மையும் நேர்மையும். உண்மையும் நேர்மையும் எங்கு இருக்கிறதோ அங்கு போய் சேர்ந்து நிற்கலாம். நீங்கள் ஊழல் லஞ்சத்தை ஒழிக்க வேண்டும் என்று சொல்கிறீர்கள், அதற்காகத்தான் உங்கள் பிள்ளைகள் தனித்து நிற்கிறோம். ஊழல் லஞ்சத்தை ஒழிக்க வேண்டும் என்றால் முதலில் இவர்கள் எல்லாவரையும் ஒழிக்க ஒழிச்சாதான் அது ஒழிக்கும். அது சோத்துல இருக்கிற எழுத்திலேயே போய் அழைச்சிட்டு வர்றதுக்கு அவங்க சிந்தனையில படிச்சிருக்க அதுக்கு அவங்களால ஒண்ணுமில்லை. என் அன்பு மக்களே, கஷ்டப்படுகிற மக்களுக்கு கடைசி புகலிடம் கடவுள், அயோக்கிய அரசியல்வாதிகளுக்கு கடைசி புகலிடம் காசு. அந்த காசை கொடுத்தால் வென்று விடலாம் என்கிற அந்த நோக்கில் தான் இந்த தேர்தலை அவர்கள் எதிர்கொள்கிறார். நாங்கள் தெரு தெருவாக வீதி வீதியாக என் மக்களை சந்தித்து வாக்கு கேட்கிறோம். எந்த கட்சியாவது கேட்கிறாங்க பாருங்க. வீட்டிலேயே இருக்கு கடைசி ரெண்டு நாள் இருட்டுல திருட்டு கோழி குடிச்ச மாதிரி வந்து வந்து வீட்டு வீடு காசை கொடுத்து அந்த செயலை என் மக்கள் என்னைக்கு வெறுக்கிறார்களோ அருவருக்கிறார்களோ அப்போதான் நிரந்தர ஏழ்மை வறுமை ஒளி. ஐநூறு ரூபாய் காசுக்கு கை நீட்டும் போது அது ரெண்டு நாள் வறுமையை போக்கும், அஞ்சு நாள் வறுமையை போக்கும். ஆனால் ஐந்து ஆண்டுகள் மீள முடியாத எழ முடியாத கொடிய வறுமையில் நம்மை சிக்க வைக்கும். அஞ்சு நாள் பசி நீக்கலாம் ஐநூறு ரூபாய் வச்சு, ஆனால் ஐந்து ஆண்டுகள் அந்த நிரந்தர பசியை போக்கு. அதற்கு வந்து நிற்கிற பிள்ளைகள் தான் உங்க பிள்ளைகள். ஐநூறு ஆயிரத்துக்கு கையேந்திர நிலைமை இல்லாமல் என் இன மக்கள் தன்மானத்தோடு வாழ்கிற வருமான பெருக்கத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கிறோம். இலவசமா அரிசி போட்டா தான் வாங்கி சாப்பிட்டு வாழ முடியும் என்கிற நிலையில் இருந்து இருநூறு ரூபாய் முன்னூறு ரூபாய்க்கு ஒரு கிலோ அரிசி விற்றாலும் அதை வாங்கி சாப்பிடுகிற வருவாய் பெருக்கம், பொருளாதார மேம்பாடு அதை கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கிறோம். என் மக்களுக்கு படித்தவர் படிக்காதவர் அனைவருக்கும் அரசு வேலை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறோம். தேனீக்கள் வளர்க்க முடியாதா நம்மால்? மதுரையில் ஒரு தங்கை பத்தாயிரம் தேவதைகளை நான் வளர்த்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்கிறார். பத்தாயிரம் தேனீக்கள். தேனீக்களின் வெறும் பயன்பாடு தேன் மட்டும்தானா? என் உடன் பிறந்தவர்களே, என் பேரன்பு மிக்க பெற்றோர்களே, தேன் மட்டும்தானா தேனீக்களின் பயன்பாடு?
எல்லா செடிகளும் மரங்களும் பூக்கிறது. எப்படி காய்க்கிறது? இந்த தேனீக்கள், வண்ணத்து பூச்சிகள், சிறு வண்டுகள், தேன் சிட்டுகள் இவையெல்லாம் போய் தன்னுடைய உணவு தேவைக்கு தேனை உண போகும்போது இந்த பூவில் இருந்து மூக்கிலும் ரெக்கையிலும் தன் உடம்பிலும் மகரந்தத்தை ஒட்டுது. அதை ஒட்டிக்கொண்டு இன்னொரு பூவில் போய் உட்கார்ந்து அந்த பூவில் தேனை உண்ணும் போது இந்த பூவில் எடுத்துக்கொண்டு போன மகரந்தத்தை அந்த பூவுக்கு கடத்துது. இதை மகரந்த சேர்க்கை என்று சொல்லணும். இந்த மகரந்தத்தை கடத்துறதுனால்தான் அது கருக்கொண்டு சூடு கொண்டு கருக்கொண்டு அது காய்க்கும். அது இல்லைன்னா பூக்கும், காய்க்காது. அப்ப மிகப்பெரிய உணவு பஞ்சத்தை நாடும் மக்களும் எதிர்கொள்ள வேண்டிய அவசியம் உருவாயிடும். அதனால தேனீக்களை வளர்க்க முடியாதா? இப்ப தேனீக்களை எல்லாம் கொண்டுட்டு எப்படி கொன்ன, எப்படி செத்துச்சு சீமான் தேனீக்கள்? நீங்கள் இந்த பூக்களில் இந்த கத்தரிக்காய், வெண்டைக்காய், சொரக்காய், பூசணிக்காய் எல்லா பூவிலும் நீங்கள் பூச்சி மருந்து அடித்துக் கொண்டீர்கள். பூச்சியை கொள்வதற்கு அது விஷம். பூச்சிக்கொல்லி என்று சொல்வது எவ்வளவு பெரிய பொய். ஏன் அந்த பூச்சிக்கொல்லியை நீங்கள் குடிக்கல? செத்து போவீர்கள். அப்படி என்றால் அது பூச்சிக்குள்ளே இல்லை, பூச்சிக்கொல்லி அல்ல என் பெற்றோர்களே, அது உயிர்கொல்லி. அது உயிர்கொல்லி, அது பூச்சிக்கொல்லி அல்ல. பூச்சியை மட்டும் கொள்வது அல்ல, அது பூச்சியை ஏன் கொல்ல வேண்டும்? என்னுடைய அப்பா கேட்கிறார், நம்மால் ஏன் கொல்ல வேண்டும்? பூச்சி மகரந்தத்தை கடத்துது, ஒரு பூச்சி தேன் தருது, ஒரு பூச்சி பட்டு நூல் தருது, அது ஏன் கொல்லணும்? இது பூச்சிகள், வண்டுகள் எல்லாவற்றிலும் உலகம் தான் இது. அந்த பூச்சியை கொல்வதற்கு பூக்களில் நாம் செடிகளில் விஷமருந்து தெளித்து வைக்க அது தேனை உண்ண வர அந்த பூவில் இருப்பது தேனென்று உண்டு அது விஷத்தை அறிந்துவிட்டு போக ஒரு மயக்க நிலையடைந்து எங்கிருந்து புறப்பட்டு வந்தோம், எந்த வழியில் செல்ல வேண்டும் என்று தெரியாமல் செத்து போகுது. டாஸ்மாக் கடைக்கு போகும்போது நல்லா போயிட்டு நிறைய தண்ணி அடிச்சுட்டு வீடு எங்க இருக்குன்னு தெரியாம தெருவில் இருந்து கிடக்கிறது போல பூச்சிகளும் செத்து போகுது. ராணி தேனி அங்கே காத்திருந்து காத்திருந்து இந்த பூச்சிகள் வராதனால அதுவும் செத்து போகுது. தேனீக்கள் அழிஞ்சு அழிஞ்சா என்ன? தேனீக்கள் இனம் அழிந்து விட்டால் நாலு ஆண்டுகள் கூட மனித இனம் வாழாது இருக்காது என்கிறான் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் என்கிற அறிவியல் மேதை. அப்ப இதெல்லாம் தேனீக்கள் வளர்ப்பதை நாங்கள் அரசு பணியாக மாற்றுவோம் என்று சொன்னோம்.